ஹாய் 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 ஹாய், வணக்கம். என்னடா இந்த மாதிரி குப்பை போட்டு இந்த மாதிரி இந்த இடங்கள்லாம் இருக்குதேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்குத்தான் லீவு நாள் கொண்டாட்டம். தமிழ்நாட்டில் பாடசாலை இன்றைக்கு லீவு, அதாவது சனிக்கிழமை லீவு கொண்டாட்டம் இதுதான். இன்று நடிகர் விஜய் தனது ஷோ ஒன்றை காட்டுறதுக்காக தமிழ்நாட்டு பரப்புரையாமல் சொல்லி வெளிக்கிட்டிருந்தார். அந்த இடத்தில் இந்த குட்டி குஞ்சான்கள் செய்கிற வேலைகளை நீங்கள் குரங்கு சேட்டைகளை பார்த்தால் என்னென்று சொல்வதென்றே புரியவில்லை. இங்கு பாருங்கள், அவர்களது மிக கேவலமான கீழ்த்தரமான விடயங்களை அவர்களது தலைவர்களது, அதாவது விஜய் தான் அவர்களது தளபதி தலைவர் எல்லாமே என்று சொல்லி கூறக்கூடிய இந்த 13 வயது சிறுவர்களின் சேட்டைகளை பாருங்கள். குரங்கு எப்படி வேலை செய்யுமோ அதே வேலைகளை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அவரது கட் அவுட் தொடக்கம் அனைத்து விஷயங்களையும் அடித்து துவம்சம் பண்ணி இடித்து வீழ்த்தியிருக்கிறார்கள். இத்துடன் இந்த சிறுவர்களே மதுபானம் அருந்திவிட்டு அந்த இடத்தில் பெரும் ரகளைகளை செய்து கொண்டிருப்பதையும் காணக்கூடியதாக இருக்குது. இவர்கள்தான் தமிழ்நாட்டை அடுத்த முதல்வரை தேடிக்கொண்டிருக்கும் குட்டி குஞ்சாங்கள். இவர்களுக்கு அரசியல் என்றால் என்ன என்றே தெரியாத ஒரு ஜந்துக்கள். அதாவது இதை தவிர வேறு மொழி எனக்கு சொல்ல தெரியல. இந்த குட்டி குஞ்சானை பாருங்கள்.
சாமியே, ஆண்டவரே, ஆள்பவரே.
ஒரு நிருபர் ஒருவர் பேட்டி எடுக்கிறதுக்காக இருக்கிறார். அந்த இடத்தில் பள்ளிக்கூடத்திலிருந்து தப்பி வந்த இந்த பொடி என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். மிகவும் நாகரிகமான விஜயின் ஒரு வளர்ப்பு அல்லது அவரை விரும்பும் ஒருவரின் நிலைப்பாட்டை பாருங்கள். முழுக்க குடிகார கூட்டங்கள், எந்தவித ஒரு அறிவுமற்ற மடந்தைகள் தான் இந்த விஜய்க்கு பின்னால் சுத்தும் இந்த கூட்டங்கள். இவர்களுக்கு கொள்கை கோட்பாடு என்பது பற்றி எதுவித அறிவுமே அற்றவர்கள். விஜய்க்கு பின்னாலே ஏன் திரிகிறோம் என்று தெரியாமல் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய இவர்கள் போன்றோர்கள் நாளை தமிழ்நாட்டை ஆண்டால் தமிழர்களின் நிலை என்னவாகும்? மீண்டும் அதே ஊழல், அதே கட்ட பஞ்சாயத்து, இதுதான் தமிழ்நாட்டில் மீண்டும் நடக்கும். சுத்தமான தெளிவில்லாத இந்த கூட்டங்களுடன் விஜய் நாளை தமிழ்நாட்டை ஆண்டால் விஜய் பேப்பர் இல்லாமல் பேசக்கூட தெரியாத ஒரு அற்ப பதறு என்ன செய்ய போகிறதோ தெரியவில்லை தமிழ்நாடு நாளை.